எப்படி காசாவிலே உணவு தட்டுப்பாடொன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதோ, உணவு செல்ல விடாமல் தடுக்கிறார்களோ, பட்டினியால் சாகட்டும் என்று நினைக்கிறார்களோ, அதே போன்றதொரு ஏற்பாடுதான் 30 வருடங்களுக்கு முன்பு பொஸ்னியாவிலே முன்னோட்டம் பார்க்கப்பட்டிருக்கிறது. இந்த மக்கள் மிகவும் சொல்லனா துயரங்களை சந்தித்தார்கள். அந்த நேரத்திலே தான் ஐக்கிய நாடுகள் உணவு திட்டத்தின் கீழ் இந்த நாட்டுக்கு சில உணவுகள் அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த உணவிலே சில பிஸ்கட்டுகளும் அடங்கும். ஆனால் அந்த பிஸ்கட்டுகள், இவர்களுக்காக அனுப்பப்பட்ட பிஸ்கட்டுகள் சுமார் 50,000 பேருக்கு பங்கிடப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பிஸ்கட் எப்பொழுது உருவாக்கப்பட்ட பிஸ்கட் என்று தெரிகிறதா? அந்த பிஸ்கட்டுகள் ஏற்கனவே காலாவதியாகி, அதாவது எக்ஸ்பயர்டாகி 50 வருடங்கள் கழிந்துவிட்ட பிஸ்கட்டுகளை இவர்களுக்காக சாப்பிடுவதற்காக அனுப்பியிருக்கிறார்கள் என்றால், இந்த ஐநாவின் உணவு திட்டம் எப்படிப்பட்ட ஒரு உணவு திட்டமாக இருந்திருக்க வேண்டும்? இதை நகைச்சுவையாக பார்ப்பதா, அல்லது ஆச்சரியமாக பார்ப்பதா, அல்லது இரத்த கண்ணீர் சிந்துவதா என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள்.